திருச்சிற்றம்பலம். திருவாசகம் அதிசயப்பத்து. வைப்பு மாடென்றும் மாணிக்கத் தொலியென்றும் மனத்தீடை உருகாதே. செப்பு நேர் மூலை மடவரரியர் தங்கள் திறத்தீடை நைவேனை. ஒப்பிலாதன ஓமனிலறிந்தன ஒன்மலர் திருப்பாதத்து அப்பன் ஆண்டு தன் அடியரிற்கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீதியாவன யாவையும் நினைக்கிலேன் நினைப்பவரொடு கூடேன். ஏதமே பிறந்திறந்துழல்வேன் தன்னை என்னடியானென்று. பாதி மாதோடும் கூடிய பரம்பரன் நிரந்தரமாய் நின்ற ஆதியாண்டு தன் அடியரிற்கூட்டிய அதிசயம் கண்டாமே. முன்னை என்னுடை வல்லினை போயிட முக்கன துடைத்தெந்தை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கு. பொன்னை வென்றதோர் புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னையாண்டு தன் அடியரிற்கூட்டிய அதிசயம் கண்டாமே. பித்தனென்றேனை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்துச் சென்று தன் திருவருட்கூடிடும் உபாயமது அறியாமையே. செத்து போயரு நரகிடை வீழ்வதற்கொருபடுகின்றேனே. அத்தன் ஆண்டு தன் அடியரிற்கூட்டிய அதிசயங்கண்டாமே. பரவு வாரவர் பாடு சென்றனைகிலேன் பன்மலர் பறித்தேத்தேன். குரவு வார் குழலார் தீரந்தே நின்று குடிகேடுகின்றேனை. இரவு நின்றேறியாடிய எம்பிரை எரிசடை மிளிர்கின்ற அரவன் ஆண்டு தன் அடியரிற்கூட்டிய அதிசயம் கண்டாமே. எண்ணிலேன் திருநாம அஞ்செழுத்தென் ஏழமை அதனாலே. நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே. மண்ணிலே பிறந்திறந்து மண்ணாவதற்கொருபடுகின்றேனை.
அண்ணல் ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பொத்தை ஊன் சுவர் புழுப்போதின் தொலித்தசும் பொழுகிய பொய்க்கூரை இத்தை மெய்யெனக் கருதி நின்றிடர்கட சுழித்தலைப் படுவேனை. முத்து மாமணி மாணிக்க வயிரத்த பவளத்தின் முழுச்சோதி அத்தன் ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. நீக்கி முன்னேனைத் தன்னோடு நிலவகை குரம்பயிற் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய நொடியன சொற்செய்து நுகமின்றி விழாக்கைத்து தூக்கி முன் செய்த பொய்யறத் துகளறுத் தெழுதொரு சுடர்ச்சோதி ஆக்கியாண்டு தன் அடியரிற் கூட்டிய அதிசயம் கண்டாமே. உற்ற ஆக்கையின் உறுபொருள் நறுமலர் எழுதரு நாற்றம் போல் பற்றலாவதோர் நிலையிலா பரம்பொருள் அப்பொருள் பாராதே. பெற்றவா பெற்ற பயனது நுகர்ந்திடும் பித்தர் சொல் தெளியாமே. அத்தன் ஆண்டு தன் அடியரிற் கூட்டிய அதிசயங் கண்டாமே. இருள் தீணிந்தெழுந்திட்டதோர் வல்வினை சிறுகூடில் இது இத்தை பொருளென கலித்தரு நரகத்திடை விழிபுகுகின்றேனை. தெருளும் மும்மதில் நொடிவரை இடிதர சினப்பதற் தொடு செந்தி அருளும் மெய் நெறி பொய் நெறி நீக்கிய அதிசயம் கண்டாமே.
திருச்சிற்றம்பலம்.